Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, stitching தெரியாதவங்களுக்கு பேசிக்கிலேருந்து ஃபஸ்ட்டு நூல் போடுறதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச stitching எல்லாம் நான் பேசிக்கிலேருந்தே உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோடய சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸு போட்டிருப்பாங்க, சமையல் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டிருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா டிப்ஸே நிறைய போடலான்னு நினச்சாலுமே டிப்ஸு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக ஆகிறது, அதே மாதிரி நல்லா ஒர்க் அவுட் ஆகிற டிப்ஸு மட்டும்தான் நான் இந்த சேனலில் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு மெஷினில் எப்படி ஃபஸ்ட்டு மெஷினில் எப்படி நூல் போடுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு ஏன்னா இதுவும் நம்ம தெரிஞ்சு வைக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. நார்மல் ஒரு பேசிக் stitching வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அது நமக்கு எப்பயாவது ஒரு டைம் நமக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி உங்களுக்கு எப்படி இதில் நூல் போடுறது அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்கும் சொல்லி கொடுக்குறேன். சரி, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், த்ரெட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த இது இருக்குல்ல அதில் போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தா நல்லா தெரியலன்னா இன்னொரு சைடில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு கட்டு, ஒரு யூ ஷேப்பில் இப்போ ஒரு கட்டு மாதிரி இப்படி தெரியுதுல்ல, அந்த சைடு நூல் போட்டுடணும். அதுக்குள்ளே நூல் வந்து வரணும். உங்களுக்கு பார்த்தா தெரியுதுன்னு தெரியல, இந்த நீட்டிகிட்டு இருக்கிறது பக்கத்தில் பாருங்க, அதான் அதே தான் பாருங்கள், அந்த இடத்துல நூல் வரணும். அந்த இடத்துல நூல் போட்டுட்டு நல்லா இழுத்து பிடிச்சி பாருங்கள், கீழே அந்த டென்ஷன் ஸ்ட்ரிங்குன்னு சொல்லுவது அந்த இடத்துல அதுக்குள்ளே இந்த நூல் வரணும். இப்படி இல்லை, ஜஸ்ட் அங்கே வச்சாலே போதும். நீங்கள் விட்டு ரொம்ப இது பண்ணியெல்லாம் இது பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அங்கே வச்சுட்டு இப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுக்கிற மாதிரி இப்படி எடுங்க. பாருங்கள், இந்த பக்கம் வந்துருச்சா? இந்த பக்கம் வந்த பின்னாடி அந்த ஒரு கம்பி மாதிரி இருக்குதுல்ல, அதுக்குள்ளே வரணும் அந்த நூலை. பாருங்கள், இப்படி எடுத்து அதுக்குள்ளே நாங்கள் எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு த்ரெட்டு போட்டுக்கோங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த யூ ஷேப் ஒரு கட்டு மாதிரி இருக்குல்ல, அந்த இது பார்த்தீங்கன்னா அந்த வழியாக வந்துட்டு இந்த டென்ஷன் ஸ்ட்ரிங்குள்ளே போட்டுட்டு மேலே பாருங்கள் ஒரு ஹால்ஸ் மாதிரி தெரியுதா, அதுக்குள்ள வழியாக நூல் வரணும். நான் இப்போ சொல்லித்தர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன மிஷின் தாங்க, பெரிய மிஷின் கிடையாது. சின்ன மிஷினில் எப்படி த்ரெட்டு போடுறங்கிறது தான் சொல்லி கொடுக்குறேன். பெரிய மிஷினில் த்ரெட்டு போடுறது வேறு மாதிரி இருக்குங்க. இப்போதைக்கு சின்ன மிஷினில் கற்றுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் மாதிரி தெரியுது, அந்த இடத்துல போட சொல்லுவாங்க. போடணும், போட விருப்பம் இருந்தவங்க போடலாம், போடலைனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ அந்த த்ரெட் எடுத்து நம்ம இந்த நீடிலுக்குள்ளே போட்டு எடுத்துடலாம், அவ்வளோதாங்க. எந்த சின்ன மிஷினில் நூல் குறைக்கிறதுல ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு த்ரெட்டு போடணும், அந்த கட்டுக்குள்ளே வந்துட்டு டென்ஷன் ஸ்ட்ரிங்குக்குள்ளே போட்டுட்டு அந்த ஹால்ஸ் இருக்குல்ல மேலே ஒன்று குச்சி மாதிரி இப்படி நீட்டி இருந்துச்சு, அதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் நீடிலுக்குள்ளே போட்டால் போதுங்க, அவ்வளோதாங்க. செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பாபின்னு சொல்லுவாங்க. இந்த பாபின்குள்ளே சாரி பாபின் கிடையாது, பாபின் எடுத்து பாபின் கேஸ்க்குள்ளே போடுறதுங்க. இந்த கேஸ்க்குள்ளே போடும்போது பாருங்கள், இப்படி போட்டு எடுக்கும்போது லைட்டாக ஒரு சவுண்ட் ஒன்று வருங்க. இப்படி தூக்கி பார்க்கும்போது த்ரெட்டு வந்துட்டு இப்படி மேலே வந்துட்டே இருக்கக்கூடாது. இதை பாபின் கேஸ்க்குள்ளே இதை போட்டுட்டு நீங்கள் அடி வழியாக அந்த மிஷினுக்கு அடி வழியாக கை விட்டு, என்னோடது பார்த்தீங்கன்னா மிஷினில் பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கி பார்க்க முடியும். எல்லா மிஷினில் இப்படி தூக்கி பார்க்க முடியாதுங்க. இப்படி எடுத்து அதுக்குள்ளே போட்டு விட்டால் சரி. அதுக்குள்ளேயே போடும்போது அதுக்குள்ளே ஒரு கட்டு தெரியும் பாருங்க, அந்த கட்டுக்குள்ளே கரெக்டாக அப்படி போட்டு விட்டால் சரிங்க. போட்டு விட்டுட்டு த்ரெட் இப்படி இழுத்து பிடிச்சி வீல் ஒரு சுற்று சுற்றுனா அடியில் இருக்கிற நூல் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும். அவ்வளோதாங்க, வேறு எந்த இதுவும் இல்லை. ஆனால் பெரிய மிஷினில் வேறு மாதிரி இருக்கும்.
ஒரு வேலை தான் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம்,
தெரியாதவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்குதுங்க. இது நான் என்னோடய சேனலில் எல்லாமே கலந்து போட்டிருக்குன்னு சொன்னாங்க. யாருக்காவது stitching தெரியணும், எனக்கும் கற்றுக்கணும்னு ஆசை இருந்தால் சொல்லுங்கள். நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்கு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கும் stitching கற்றுக்கலாம் அழகாக. அதே மாதிரி நான் டிப்ஸுமே போடுவேன் இந்த வீடியோவில், என்னோடய சேனலில். டிப்ஸுன்னா எல்லோரும் மாதிரி நிறைய டிப்ஸு எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லாக இல்லாத டிப்ஸ் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நிறைய பேர் அப்படி தான் சேனலில் ரீச் வரணும், நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும்னு எதோ ஏதோ எடுத்து போடுறாங்க. ஆனால் நிறையவே 90% அது எதுவுமே அவ்வளோக்கும் ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகிற டிப்ஸ் மட்டும்தாங்க போட்டிருப்பாங்க. சமையலுமே அது பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டு மேரேஜ்னால கேரளா சமையலும் சமைக்கும், தமிழ்நாடு சமையலும் சமைக்கும். உங்களுக்கு என்னோடய சேனல் உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு சின்ன சின்னதாக பேசிக்கிலேருந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிற வீடியோவும் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.